இந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எலி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு தீர்வுக்கு கொண்டு வரலாம். நான் 3 மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எலி எப்படி விரட்டலாம், கொசுக்களை எப்படி விரட்டலாம், பாம்புகள் எப்படி வீட்டில் வராமல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லான tips தான். கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் எல்லாமே செஞ்சுருக்கேன். எதுவுமே நம்ம கடையில் விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் இல்லை. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம வீட்டில் மிளகு செடி இருந்ததுன்னா அந்த இலைகளை வச்சு எப்படி கொசுக்களை வந்து விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தூக்கி போடுற பேட்ரி வந்து எப்படி வந்து நம்மளுக்கு ஹார்ம்ஃபுல், ஸோ அந்த ஹார்ம்ஃபுல்லான பேட்டரியை வச்சு நம்ம எப்படி எலிகளை விரட்டலாம்னு சொல்லிட்டும் நிறைய tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரே ஒரு பேட்டரியை வச்சு நம்ம வீட்டில் உள்ள எலிகளை விரட்ட முடியும்னா உங்களால் நம்ப முடியுமா? விரட்டுறது மட்டும் இல்லை, நிரந்தரமாகவே அழிச்சிடலாம். ஸோ இந்த பேட்டரியை வச்சு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீட்டோட பின்புறம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலிகள் வந்து தோண்டி வச்சிரும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறையவே தொல்லை இருக்கும். வீட்டில் பயங்கரமாகவே எலி தொல்லையாக இருக்கும். இந்த எலிகளை விரட்டுறதுக்கு நான் ஒரு பேட்ரி எடுத்திருக்கேன். இது கிளாக்கில் போட்டிருந்த வீணாக போன பேட்ரி. ஸோ அதை நம்ம செய்கிறதுக்காக இந்த மாதிரி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். எலிகளுக்கு ஒரு இனிப்பு சுவை தெரியறதுக்காக இந்த வெல்லம் சேர்த்துக்கலாம். அதுங்க வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் இந்த மாவை நல்லா நைஸாக பிசைகிறதுக்காகவும் எலிகளை வந்து கேப்சர் பண்ணுறதுக்காகவும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்க்குறதுனால நல்லாவே நைஸாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் மைதா மாவில் நீங்கள் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கூட சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எந்த மாவை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பேட்டரியை வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் வச்சு இந்த மாதிரி இடிகளை வச்சு நீங்கள் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்படி தட்டும் போது அந்த பேட்டரிக்குள்ளே இருந்து ஒரு மாதிரி ஒரு கருப்பு கலர் ஒரு கெமிக்கல் வந்து நம்மளுக்கு வரும். இந்த கெமிக்கல் பவுடரில் என்ன இருக்குன்னா let, cadmium, chromium இருக்குது. ரொம்பவே ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் இது. இந்த பேட்டரியை நம்ம மண்ணில் போடுறதுனால மேலே உள்ள அந்த மெட்டல் கவர் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் இது மண்ணோட கலந்துரும். அதனால் நம்மளுக்கு பக்கத்தில் ஏதாவது ட்ரிங்கிங் வாட்டர் இருந்ததுன்னா ரொம்பவே டேஞ்சர். ஸோ இதை ரொம்பவே சேஃபாக நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சேஃபாக வந்து டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் பேட்ரி அந்த மாதிரி இருந்தால் கூட இதே மாதிரி கெமிக்கல்ஸ் தான் அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் சேஃபாகவே டிஸ்போஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா ரொம்பவே டேஞ்சர் ஆயிரும். இந்த கெமிக்கல் வந்து நம்ம மண்ணில் கலந்தது அப்படின்னா ரொம்பவே ஹார்ம்ஃபுல். ஸோ இந்த பொடியை வச்சு தான் நம்ம எலிக்குள்ள மருந்து வந்து செய்ய போகிறோம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை ரெண்டாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம்.
உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டையாக வந்து தட்டிக்கோங்க. இந்த பொடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹார்ம்ஃபுல். உங்கள் கை விரல்களில் ஏதாவது கிராக் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணி நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. க்ளவுஸ் இல்லாத பட்சத்தில் இதை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் கையை வந்து நல்லா 2-3 தடவை நல்லாவே வாஷ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்கள பக்கத்தில் விடாதுங்க செய்யும்போது. இப்போ இந்த தட்டி வச்சுருக்க அந்த மாவில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பொடியை இதில் சேர்த்துட்டு உள்ளே வந்து நல்லா ரோல் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுக்கும்போது அந்த மருந்து உள்ளே போயிடும், மேலே வந்து தெரியவே செய்யாது. ஸோ எலிகை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சாப்பிட வரும். எலிங்க இதை சாப்பிட்ட உடனே செத்து போகாது. இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எலிகளுக்கு ரொம்பவே பராணமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா தண்ணி குடிக்க போகுங்க. அந்த தண்ணி குடிக்கிற சமயத்தில் தான் இந்த பேட்டரியில் இருக்க let, cadmium, chromium அந்த தண்ணியோட கலக்கும் போது ஒரு அசிடிக் நேச்சராட்டு மாறும். அதனால் ரொம்பவே ஹார்ம்ஃபுல் ஆகி அந்த எலியை வந்து சாகடிச்சிரும். ஸோ இந்த எலியை வந்து கொஞ்சம் கூட அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பிஸ்கெட், ரஸ்க்கு பொடி இல்லைன்னா பிரெட்டு பொடி இந்த மாதிரி பொடிச்சிட்டு மேலே இந்த மாதிரி நம்ம கட்லெட்டுக்கு பண்ணுவோம் இல்லையா, அதை மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும்போது கொஞ்சம் கூட எலிகளுக்கு அட்ராக்ட் ஆகும், வந்து சீக்கிரமாகவே சாப்பிட்ரும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் எங்கே எலியோட தொல்லை இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள எலிகள் வந்து இதை சாப்பிட்டுட்டு செத்து போயிடும். என்னால் இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, ரொம்பவே கஷ்டம்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லக்கூடிய மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த நடுவில் உள்ள சதையை மட்டும் இந்த மாதிரி தோண்டி எடுத்துக்கோங்க. சைடில் தோண்டாதீங்க, நடுவில் மட்டும் தோண்டி எடுத்துக்கோங்க. இந்த தோண்டி எடுத்த சதைகளை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். அதில் தான் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மருந்தை வந்து ஃபில் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெண்டுத்துலையும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எலி பிரச்சனை அதிகமாக இருந்ததுன்னா நிறைய வந்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு வெட்டின அந்த சதைகளை மேலே வச்சு மூடிடலாம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா எலிகளுக்கு நல்லாவே பிடிக்கும். நீங்கள் எங்கே வச்சாலும் அந்த வாசனைக்கு வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ரஸ்கோ இல்லைனா பிஸ்கெட்டோ இல்லைனா ப்ரெட் இந்த மாதிரி பொடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு செஞ்ச மாதிரி தான் அதில் நம்ம ரோல் பண்ணி எடுத்தோம். இதில் மேலே ஃபில் பண்ணி வைக்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது கொஞ்சம் கூட எலிகளுக்கு அட்ராக்ட் ஆகி வந்து சாப்பிட வரும். பிஸ்கெட்டும் எலிகளுக்கு நல்லா பிடிக்கும், அதை விட ரஸ்க்கும் நல்லா பிடிக்கும். ஸோ உங்கள் வீட்டில் பிஸ்கெட் ரஸ்க் இருந்ததுன்னா இந்த மாதிரி பொடிச்சு மேலே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க.
இனிமேல் உங்கள் வீட்டில் பேட்டரி தீர்ந்து போச்சுன்னா கீழே தூக்கி போடாதீங்க. மண்ணில் தூக்கி போட்டிங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணியில் கலந்துச்சுன்னா ரொம்பவே ஹார்ம்ஃபுல். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா சேஃபாக டிஸ்போஸ் பண்ணிடுங்க. நான் சொன்ன ரெண்டு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் எலியோட தொல்லை இருக்குது. அது வரக்கூடிய வழியில் இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி போட்டு விடும்போது கண்டிப்பாக வந்து எலிகள் வந்து சாப்பிடும். இந்த மருந்தை ரெடி பண்ணி நான் சாயங்காலமாக போட்டு விட்டேன். காலையில் பார்க்கும்போது அந்த பால்ஸ் அதில் இல்லை, எலிகள் வந்து சாப்பிட்ருக்கு. எங்கள் வீட்டில் ஈவினிங் சமயம் ஆகும்போது ஸ்டோர் ரூமில் நிறையவே தொல்லையாகவே இருக்கும். ஸோ இந்த பால்ஸ் நான் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டில் அந்த தொல்லையே இல்லை. அடுத்த நாள்லேருந்து எங்கள் வீட்டில் எலி வரவே இல்லை. கண்டிப்பாக இந்த மருந்தை சாப்பிட்டு செத்து போயிருக்கும். நம்ம எல்லோரோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மிளகு செடி கண்டிப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் இல்லைனாலும் பக்கத்து வீட்லேயாவது இருக்கும். ஸோ இந்த மிளகு செடியை வச்சு சூப்பரான ஒரு டிப்பு தான் சொல்ல போகிறேன். இந்த மிளகு செடி இருந்தாலே போதும், இதோட இலைகளை வச்சு நம்ம நிறைய டிப் வந்து செய்யலாம். இந்த இலைகளை நம்ம யூஸ் பண்ணி வீட்டில் இருக்க பல்லி, பாச்சா, அது மட்டும் இல்லாமல் கொசுக்களை கூட நம்ம ஈஸியாக வந்து விரட்டலாம். எந்த ஒரு கெமிக்கலும் பயன்படுத்தாமல் இந்த மிளகு செடியோட இலைகளை வச்சுட்டு நம்ம எப்படி வீட்டில் இருக்க பல்லி பாச்சாக்களை ஓட ஓட விரட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈவினிங் சமயத்தில் நான் சொல்கிற லிக்விடை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அடித்து பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு கொசு கூட வராது. ஸோ இந்த மிளகு செடியை வச்சு இவ்வளோ tips இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடிகளில் கூட பல்லி கரப்பாம்பூச்சிலாம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நம்ம கேப்பை ப்ரிப்பேர் பண்ணி அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு லிட்டு மாதிரி நம்மளுக்கு இருக்கும். எந்த ஒரு பல்லி பாச்சாவும் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த டிப்பு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து இந்த இடிகளில் உள்ள இலைகளை வந்து நல்லா வந்து நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாறு வந்து நல்லா வெளிப்படும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிறேன். இதில் நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இதை கொதிக்க வச்சோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து சுத்தமாக போயிடும். அதனால் நல்ல சூடான தண்ணியை கொதிக்க கொதிக்க ஊற்றி அதில் கொஞ்சமாக இந்த இலைகளை சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். திறந்து வைக்கக்கூடாது. திறந்து வச்சோன்னா அதோட ஃப்ளேவர்லாம் போயிடும். ஸோ இது மாதிரி ரெஸ்ட்டில் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். அதோட ஃப்ளேவர்லாம் நல்லாவே இறங்கியிருக்கும். இது கூட நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுட்ரு கொஞ்சமாக தட்டிக்கோங்க. அது கொஞ்சம் கூட எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நான் வந்து இதில் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இது கூட கொஞ்சமாக வந்து ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற பவுட்ரு வந்து கொஞ்சமாக தட்டிட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொசுக்களை விரட்டுறதுக்கும் பல்லிகளை விரட்டுறதுக்கும் கற்பாம்பூச்சியை விரட்டுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான எஃபெக்டிவான ஒரு லிக்யூடு. நீங்கள் ராத்திரி சமயத்தில் ஈவினிங் சமயத்தில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சன்லாம் வாஷ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த லிக்விடை ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா காலையில் வரும்போது அந்த பல்லி கற்பாம்பூச்சி தொல்லையே இருக்காது. இந்த தண்ணியை நீங்கள் சிங்கில் கூட ஊற்றி விட்டுக்கோங்க. சிங்கு வழியாக தான் நிறைய கற்பாம்பூச்சிகள் வரும். ஸோ இந்த தண்ணியை நீங்கள் சிங்கில் ஊற்றுறதுனால கற்பாம்பூச்சி அதுலேருந்து வரது ரொம்பவே தடுக்கலாம். ஸோ நம்மளுக்கு காலையில் எந்திரிச்சு வரும்போது அந்த கற்பாம்பூச்சி தொல்லையே இருக்கவே செய்யாது. ஸோ இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த இலைகளை வச்சு நம்ம வேறு டிப்பு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து சின்ன ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் மீதி உள்ள இலைகளை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரஸ்கோ இல்லைன்னா பிஸ்கெட்டோ இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கோங்க. பல்லிகளுக்கு கற்பாம்பூச்சிகளுக்கு இந்த ரஸ்க்கு பிஸ்கெட்டோட ஸ்மெல்லெல்லாம் நல்லாவே பிடிக்கும். இது நம்ம இப்படி சேர்க்குறனால பல்லி கற்பாம்பூச்சிகள் வந்து சாப்பிட வரும். அது கூடவே நம்ம வீட்டில் இருக்க டோலோ பேராசிட்டமால் ஏதாவது இருக்கும் இல்லையா, எக்ஸ்பயர் ஆன டேப்லெட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை இந்த மாதிரி தட்டிட்டு பவுட்ரு ஆக்கிட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது பல்லி கற்பாம்பூச்சி இதில் வந்து சாப்பிட வரும்போது அதை சாப்பிட்டுட்டு செத்து போயிடும். ஸோ அது கூடவே நம்ம கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வாசனையும் பல்லிகளுக்கும் கற்பாம்பூச்சிகளுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இது இப்படியே வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மூடியில் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, ஜூஸ் பாட்டிலோட மூடி, அதில் இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் பல்லி கற்பாம்பூச்சி தொல்லை இருக்கோ அந்த இடத்துலலாம் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பல்லி பாச்சை தொல்லையே இருக்காது. ஸோ நிரந்தரமாக நம்ம வீட்டை விட்டு போயிடும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பழக்கூடை பக்கத்தில் வந்து நிறையவே வந்து பல்லி வந்து சாப்பிட வரும். ஸோ ரொம்பவே வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அந்த இடத்துல நான் ப்ளேஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த இடத்துலலாம் பல்லி பாச்சையோட தொல்லை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு விட்டுருங்க. இந்த இலைகளை வச்சு நெக்ஸ்ட் டிப்பு செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். நீங்கள் இடிகள் தட்டுறது கஷ்டமாக இருந்ததுன்னா மிக்ஸி ஜாரில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி 2 இலைகளை வந்து பிச்சு போட்டுட்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு தோலோடு சேர்த்து இந்த மாதிரி சதைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்ததை நம்ம திருப்பியும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த லிக்விடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க கொசுக்களை விரட்டுறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணி சேர்த்தா தான் அதில் உள்ள சாரெல்லாம் நல்லா வந்து இறங்கி வரும். தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வைக்கக்கூடாது, இந்த மாதிரி சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சமாக வினிகர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்குறதுனால பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் நிறைய நாளைக்கு நம்மளுக்கு வரும். இந்த லிக்விடை நீங்கள் 2-3 நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வினிகர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் 2-3 நாளைக்கு இந்த லிக்விட் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய வாசனை வந்து நம்மளுக்கு வந்து ரீட்டைன் ஆகி கொடுக்கும். அந்த வாசனை வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக போகவே செய்யாது. ஸோ கண்டிப்பாக வினிகர் சேர்த்துக்கோங்க நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா. இந்த லிக்விட் நம்ம ஈவினிங் சமயத்தில் ஜன்னல் சைட்லலாம் அடித்து விட்டுட்டோம் அப்படின்னா கொசுக்கள் வராது.
ஸோ வீட்டில் குழந்தைங்க இருக்க வீட்டில், பெரியவங்க இருக்க வீட்டில் கெமிக்கல் கலந்த லிக்விட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கொசு வரவே செய்யாது. நம்ம ரூமில் கர்டனுக்கு அடியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொசுக்கள் வந்து ஈவினிங் சமயத்தில் ஒளிஞ்சிருக்கும், ராத்திரி சமயத்தில் நம்மளை வந்து கடிக்கும். ஸோ அந்த மாதிரி கொசுக்கள் வந்து ஒளிஞ்சிருக்க இடத்துல கட்டிலுக்கு அடியில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கொசுவோட தொல்லை உங்கள் வீட்டில் இருக்கவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எலிக்கு சமோசா வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் அப்பளம் தான் எடுத்திருக்கேன். நான் எல்லாமே வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் உங்களுக்கு செஞ்சு காட்டிருக்கேன். எதுவுமே நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் இல்லை. இந்த மாதிரி அப்பளத்தை நாளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு பீசஸ் கிடைக்கும். இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த சமோசா செய்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னா, அதில் நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கோதுமை மாவு ஆட்டா தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் சோடா பொடி இருக்கும், அது ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் நம்ம சேர்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனி தான் சேர்க்க போகிறோம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ப்ரெட்டோ ரஸ்கோ இருந்ததுன்னா அதில் ஒரு பாதி எடுத்து இந்த மாதிரி நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரஸ்கோட வாசனை எலிகளுக்கு நல்லாவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்பளமும் அதுங்களுக்கு நல்லா பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த வாசனைக்கு அதுங்க வந்து சாப்பிட வரும். ஸோ இதை மாதிரி நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம மெயினாக சேர்க்கக்கூடியது நம்ம வீட்டில் இருக்க ஹார்பிக். அது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எலி சாப்பிடக்கூடிய பொருளில் இந்த மாதிரி ஹார்பிக்கை மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கும்போது எலிகள் வந்து அதை சாப்பிட வரும், சாப்பிட்டுட்டு செத்து போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவான மெத்தடு. இப்போ எலிகளுக்கு சமோசா ரெடி பண்ணிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கலவையை இந்த மாதிரி அப்பளத்துக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் அமுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா அது நல்லாவே சீலாயிரும். இதே மாதிரி நீங்கள் நிறைய செஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் எலியோட பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் இந்த சமோசா வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எலி வந்து சாப்பிட்டுட்டு செத்து போயிடும். உங்கள் வீட்டில் இருக்க எலியோட பிரச்சனை நிரந்தரமாகவே தீர்ந்து போயிடும். ஸோ இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான மெத்தட், எஃபெக்டிவான மெத்தட். எங்கள் வீட்டில் நான் ட்ரை பண்ணி எங்கள் வீட்டில் உள்ள எலிகளை நான் சுத்தமாகவே விரட்டிட்டேன். எங்கள் வீட்டில் இப்போ எலி வரவே இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சமோசா ரெடி பண்ணிவிட்டு எலி வரக்கூடிய இடத்துல வச்சு விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட் மெத்தடுக்கு நான் இந்த மாதிரி மெழுகுவத்திரி தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் மெழுகுவத்திரி இருக்கும். ஸோ அதை ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிரேட்டர் எடுத்துகிட்டு நல்லா வந்து திருகி எடுத்துக்கலாம். முழு மெழுகுவத்திரி நம்மளுக்கு தேவையில்லை, இதில் ஒரு பாதி மெழுகுவத்திரி இருந்தாலே போதும். இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த கிரேட் பண்ண இந்த மெழுகுவர்த்தி கூட நம்ம என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னா கொஞ்சமாக கோதுமை பொடி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக சோடா பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கு முன்னாடி இதில் நம்ம சேர்க்கக்கூடியது ஒரு அரை ரஸ்க்கு சேர்த்துக்கலாம். ரஸ்க் இல்லைன்னா உங்கள் வீட்டில் பிஸ்கெட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி நுணுக்கி விட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரஸ்கோட வாசனை எலிகளுக்கு நல்லாவே பிடிக்கும். ஸோ இது கூட நம்ம நெக்ஸ்ட்டு சேர்க்கக்கூடியது நம்ம வீட்டில் இருக்க டிஷ்வாஷ் லிக்யூடு தான். அது கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு உருண்டைகளாக இதை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாலை நம்ம எலி வரக்கூடிய இடத்துல நம்ம வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இதில் ரஸ்க்கு சேர்த்துருக்கனால அந்த வாசனைக்கு எலிகள் வந்து சாப்பிட்டு செத்து போயிடும். இந்த மாதிரி 4-5 உருண்டைகள் எடுத்துட்டு இந்த மாதிரி கொட்டாங்குச்சிலையோ இல்லைன்னா எதுலையாவது வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கொட்டாங்குச்சியில் தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் வச்சுட்டு நீங்கள் எங்கெல்லாம் எலிகள் வருதோ அங்கெல்லாம் வச்சு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சமோசாவும் இந்த உருண்டையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எலிகள் வந்து செத்து போயிடும். உங்கள் வீட்டில் எலி பிரச்சனை நிரந்தரமாகவே தீந்துரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு லிக்விட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு பிடி கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்து தோலோட தட்டி இதில் சேர்க்கணும். ஸோ இந்த பூண்டோட வாசனை இந்த பாம்புங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே செய்யாது. இந்த மாதிரி தோலோட பூண்டை வந்து நுணுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு உரிச்ச தோல் ஏதாவது இருந்ததுன்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த லிக்விட் செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூண்டும் பூண்டோட தோலும் எல்லாத்தையும் இந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லாவே ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பூண்டோட வாசனை நல்லாவே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஹோல் போட்டுட்டு இந்த தண்ணியை இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி நம்ம எங்கெல்லாம் பாம்பு வரக்கூடிய இடம் இருக்கோ அந்த இடத்துலலாம் இதை அடித்து விட்டுடலாம். நம்ம வீடை சுற்றி, வீடு ஓரங்களில், காம்பவுண்டு ஓரங்களில் இந்த மாதிரி நம்ம அடித்து விட்டுட்டோன்னா காம்பவுண்டில் பாம்புகள் ஏறி வரவே செய்யாது. இந்த பூண்டோட வாசனை இந்த பாம்புங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த தண்ணியை நம்ம எலி பொத்து இருக்கிற இடத்துல கூட நம்ம ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா எலி கூட அந்த இடத்த விட்டு ஓடிரும். செத்து போகாது, ஆனால் அந்த இடத்த விட்டு எலி வந்து ஓடிரும். பாம்புகள் போகிறதுக்கு இந்த மாதிரி காம்பவுண்ட் சைடில் நீங்கள் அடித்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பாம்போட தொல்லை இருக்கவே செய்யாது. இந்த சைடு வரவே செய்யாது. ஏன்னா பாம்புங்களுக்கு இந்த பூண்டோட வாசனை சுத்தமாக பிடிக்காது.
ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எலிக்குள்ள சமோசாவும் அதே மாதிரி அந்த உருண்டைகளும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எலிகள் கண்டிப்பாக வந்து செத்து போயிடும். ஸோ இதே மாதிரி நம்ம காம்பவுண்ட் சைடும் அடிச்சுட்டு அதே மாதிரி ஸ்டெப்லேயும் நீங்கள் இந்த மாதிரி அடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் கூட பாம்புகள் ஏறி வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்கள் வீட்டில் உள்ள எலியை பிடிக்கிறதுக்கு இனி 5 பைசா கூட செலவு இல்லாமல் எலியை பிடிக்கலாம். இதே போல் ஒரு டப்பா இருந்தாலே போதும், உங்கள் வீட்டிலே எலி பிடிக்கிறத நம்ம செஞ்சிடலாம். கடையிலேருந்து எலி விஷம் வாங்கி வச்சோம் அப்படின்னா எலி அதை சாப்பிட்டுட்டு எங்கேயாவது செத்து போய் ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா எலிகளை வந்து பிடிச்சி எங்கேயாவது விட்டுடலாம். இந்த எலிகளை பிடிக்கிற டப்பா மட்டும் செஞ்சால் போதாதுங்க, எலியை வந்து பக்கத்தில் வந்து அது உள்ளே ஏற வைக்கிறதுக்கு சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அது எல்லாமே நான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எலிகளை பிடிக்கிற மிஷினை நம்ம வீட்டிலே செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பா தேவை. அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டில் தேவை நம்மளுக்கு. ஸோ இந்த ரெண்டு பாட்டிலையும் வச்சு நம்ம எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஜூஸ் பாட்டிலுக்கு மேல் பாகமும் கீழ்ப்பாகமும் நம்மளுக்கு தேவையில்லை, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்காக ஒரு கத்தியை நான் சூடு பண்ணிவிட்டு மேல் பாகத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் நார்மலாக கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் கத்தியை சூடு பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் கீழ் பாகத்தையும் நான் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த ரெண்டு பாகமும் நம்மளுக்கு தேவையில்லை, அதை நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். நம்மளுக்கு தேவை இந்த சென்டர் பார்ட் மட்டும்தான் தேவை, அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். நெக்ஸ்ட் இந்த பாட்டிலோட ஒரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ண போகிறோம். அதுவும் ஃபுல்லாக கட் பண்ண போகிறதுல பாதியில் நிறுத்திடணும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அகலத்தில் நம்ம ஒரு அரை இன்ச் அகலத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணக்கூடாது, ஒரு அரை இன்ச்சு அகலத்தில் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாட்டில் எடுக்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டில் கொஞ்சம் கனமான பாட்டிலாக எடுத்துக்கோங்க. நைஸான பாட்டிலாக எடுத்துட்டிங்கன்னா இந்த ஸ்டெப்புக்கு வந்து நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நம்ம மடக்கி உள்ளே ஏற்றணும். அது ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கனமான பாட்டிலாக எடுத்தோன்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மடக்கி விடும்போது நிற்காது, அது ஸ்ட்ராங்காகவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மடக்கி உள்ளே விட்டுக்கலாம். ஜூஸ் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரைட் பாட்டில், கொக்கோ கோலா பாட்டில்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பாட்டில் பார்த்து எடுத்துகிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்சர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், மறு சைடு இப்படி இருக்கும். இந்த சைடு வழியாக எலி உள்ளே போகும், ஆனால் மறு சைடு வழியாக வர முடியாது.
ஏன்னா மறு சைடு கொஞ்சம் கூர்மையான பாகமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், அதனால் எலி அதுலேயே மாட்டிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாட்டிலாக எடுக்க சொன்னது. நம்ம நைஸான பாட்டில் எடுத்தோம் அப்படின்னா எலி வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா எலிக்கு மேலே குத்திரும், அதனால் வெளியே வராது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பாட்டிலை இந்த பெரிய பாட்டில் மூடிக்கு மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு அந்த பாட்டிலோட அளவை வந்து எடுத்து மெஷர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தியை சூடு பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்து எடுத்திங்கன்னா கரெக்டாக அந்த பாட்டில் வந்து கரெக்டாக நிற்கும். ஸோ இப்போ அதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கட் பண்ண பீஸு நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ இந்த ஒரு பாட்டிலோட மூடி அந்த பாகம் மட்டும்தான் தேவை. அதை இந்த பாட்டிலுக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். இந்த பாட்டிலை அந்த மூடியில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஃபெவிக்யூக் எடுத்து ஒட்டிக்கிறேன். நீங்கள் ஃபெவிக்யூக் எடுத்தாலும் பரவாயில்ல, இதுக்கு பதிலாக நீங்கள் க்ளூகன் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக ஒட்டும். ஸோ உங்கள் வீட்டில் ஃபெவிக்யூக்கு அந்த மாதிரி கம் தான் இருக்குன்னா நீங்கள் ஒட்டி பாருங்கள். அதுலேயும் ஒட்டலைன்னா நீங்கள் க்ளூகன் வச்சு ஒட்டுங்க. இந்த ஃபெவிக்யூக்கில் எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக நின்றுச்சு. கொஞ்சம் நீங்கள் கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். இது கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செலோ டேப் போட்டு நம்ம சுற்றி வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த பாட்டில் வந்து கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் ஆகும். எலிங்க வந்து தட்டுனாலும் அந்த பாட்டில் வந்து அசையவே செய்யாது. ஸோ அதுக்காக தான் நம்ம சேஃபுக்கு கொஞ்சம் கூட மேலே செலோடேப் போட்டு ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி ஒட்டும் போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த ஒட்டின பாகத்தை நம்ம பாட்டிலில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஒரு பாகத்தில் பார்த்தீங்கன்னா எலி போகிறதுக்குள்ள வழியாக இருக்கும், மறு பாகத்தில் எலி வர முடியாது, இந்த சைடு கூர்மையாக இருக்கும். ஸோ இந்த டெக்னிக் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்து எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்து. ஸோ அதனால தான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க மூடியை இந்த பாட்டிலோட ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளோட எலி பிடிக்கிற மிஷின் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ எலியை வந்து எப்படி இதுக்குள்ளே போக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நம்ம எலிகளுக்கு பிடிச்ச சாப்பாடை உள்ளே வைக்கணும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தான் உள்ளே போடுறேன். உங்கள் கையில் வந்து கிழங்கு இருந்தாலும் அது நீங்கள் போட்டுக்கோங்க. கிழங்கு, ரஸ்க்கு அந்த மாதிரி பொருட்கள் வந்து எலிங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எலிங்களுக்கு எது பிடிக்குமோ அது போட்டுக்கோங்க. ஒன்றுமே இல்லைன்னா தேங்காய் கூட கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். எலிங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவை நல்லாவே பிடிக்கும், அதில் நாட்டு சர்க்கரை நல்லாவே பிடிக்கும். ஸோ அதுக்காக நான் கொஞ்சமாக எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து கலக்கிக்கிறேன். இது நம்ம அப்படியே நம்ம போட்டோம் அப்படின்னா எலிங்களுக்கு வந்து வாசனை வந்து கரெக்டாக வராது. தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா எலிங்களுக்கு வந்து நல்லா வந்து வாசனை வந்து ஸ்ப்ரெட் ஆகி இதில் வரதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லாவே வாசனை வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் எலிகள் வந்து கண்டிப்பாக இதில் வந்து மாட்டுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலிங்களுக்கு தேங்காய் எண்ணெயும் நல்லா பிடிக்கும். அதனால் இந்த நாட்டு சர்க்கரை கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நல்லா வாசனை வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆகும், எலிகள் வந்து சாப்பிட வரும். ஸோ இந்த மாதிரி பாட்டிலோட மேல் பகுதி, பாட்டிலோட உள்பகுதி, எலி ஏறுற இடம் எல்லா இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா எலிகள் வந்து கரெக்டாக வந்து உள்ளே மாட்டிரும். உங்கள் வீட்டில் எலி எங்கே வருதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எலிகள் வந்து உள்ளே இருக்க சாப்பாடை சாப்பிட வரும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெளியே வர ட்ரை பண்ணும், ஆனால் வர முடியாது. அந்த கூர்மையான பாகம் அதனோட உடம்புல வந்து குத்திருச்சு அப்படின்னா அது வெளியே வரதுக்கு பயந்து உள்ளேயே மாட்டிரும். ஸோ இந்த ட்ரிக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எலியோட பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னா செலவு பண்ணாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு எலி மட்டும் இல்லைங்க, நிறைய எலியை நம்ம பிடிக்கலாம். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணுன்னு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.